தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி தொழிற்சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் தலைவர் ஜாகிர் ஹுசேன். இன்றைக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக ஒன்பது சங்கங்கள் இந்த பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்களுடைய முக்கிய பிரச்சனைகள் குறித்து இந்த பேச்சுவார்த்தையில நாங்க பேசியிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோ மீட்டர் கட்டணம் தான். ஏற்கனவே நாம கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி நாங்க ஒரு கட்டணம் அறிவிச்சோம். அதை தொடர்ந்து போக்குவரத்துறை ஆணையரோட தொடர்ந்து பேசணும். அதிலிருந்து பல்வேறு விஷயங்கள் வந்தது. அதை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது ஏற்கனவே ஆணையர் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நாங்க அமைச்சரோட பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யறோம். அந்த அடிப்படையில தான் இந்த பேச்சுவார்த்தை ஏற்பாடு செஞ்சாங்க. மிக சிறப்பான ஒரு பேச்சுவார்த்தை. ஏன்னா அமைச்சர் அவர்களோடு இந்த பொறுப்பேற்று ஆட்டோ கால் டாக்ஸி தொழிலாளர்களோடு ஓட்டுநர்களோடு இந்த இன்றைக்கு தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறோம். மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இப்ப அமைச்சர் அவர்கள் சொன்னது என்னன்னா, இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் குறித்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப மிக முக்கியமாக மிக மிக முக்கியமாக முதலமைச்சருடைய சிறப்பு கவனத்துக்கு நாங்க இதை கொண்டு போயிருக்கிறோம். அதனால இந்த கோரிக்கை வெகு விரைவில் நிறைவேற்றப்படும், சிறப்பு கவனம் செலுத்தி கொண்டு போயிருக்கோம் நாங்க. அதே போல இந்த ஆப் சம்பந்தமா கேட்டோம், தமிழ்நாடு அரசு ஆப் துவங்கணும் என்று. தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் தான் இந்த நம்ம யாத்திரைன்ற செயலியை துவங்கி வச்சாங்க இங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இங்க நம்ம டாட்டோ அப்படின்ற ஆப் துவங்கப்பட்டதா இருந்தவங்க தான் இன்னைக்கு டாக்ஸி என்ற செயலியை வெளியே செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம கும்டா நிறுவனத்தோடு இணைந்து அமைச்சர் சொன்னாங்கல்ல அந்த செயலி துவங்குறாங்கன்னு, அந்த பணிகளை இந்த நம்ம யாத்திரை நிறுவனம் தான் மூவிங் டெக் அப்படின்றத அவங்க நேம் அதனை பெயர்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆப்பை ஒண்ணு உடனே கொண்டு வாங்க, அல்லது நம்ம யாத்திரை இங்க வந்து செயல்படுறதுனால நம்ம யாத்திரை இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட இருபத்தஞ்சு ரூபாயும் கால் டாக்ஸி ஓட்டுநர்கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபா தான் வாங்குறாங்க. ஓலா ஊபர் ரெண்டாயிரம் ரூபா ஓட்டினா முன்னூறு ரூபா நானூறு ரூபா வாங்குறாங்க. அப்ப இந்த நிறுவனங்களையாவது உடனடியாக இதே போன்ற ஒரு கூட்டமைப்பு தொழிற்சங்கங்கள் எல்லாரோட அழைத்து பேசி நம்ம யாத்திரை நிறுவனத்தையும் நம்ம இந்த டாக்ஸி நிறுவனத்தையும் அழைத்து பேசியாவது இந்த நிறுவனங்கள்ல யார் ஒத்து வராங்களோ, நம்ம யாத்திரை நிறுவனம் ஏற்கனவே கும்டாவோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால ஒரு ரெகனைஸ்டு கம்பெனி, அரசு தொழிலாளர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு கம்பெனின்ற அறிவிப்பையாவது தற்சமயம் கொடுங்க. அதன் அடிப்படையிலேயாவது எங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இதாகும். அதே போல ஏற்கனவே இருந்த போக்குவரத்து துறை ஆணையராக இருந்த சண்முக சுந்தரம் அவர்கள் கடைசியா பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த நிறுவனங்களோடு ஓலா, ஊபரு, போர்ட்டர் இந்த நிறுவனங்களோடு என்ன பண்ணாங்க அப்படின்னா அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி மினிட்ஸ் போட்டிருக்கிறாங்க. அவர் டிரான்ஸ்பர் ஆகி போனதுக்கு அப்புறம் அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறாம இருக்கு. இந்த நிறுவனங்களை அழைத்து பேச்சுவார்த்தையை நடத்தி இதே போல மினிட்ஸ் போட்டு இந்த மினிட்ஸ்ல இருக்க விஷயங்கள் என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க கம்பெனிங்க, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லி, அதுக்கப்புறம் இன்னும் என்ன நிறைவேற்ற வேண்டியிருக்கு, இப்ப புது பிரச்சனைகள் என்ன வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் பேசினாதான் தமிழக அரசின் மீது ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுநர் தொழிலாளர் குடும்பங்கள் இருக்கிறாங்க. இப்ப அவர்களுக்கு இன்னும் நாங்க தெளிவா அதை அமைச்சர்கிட்ட எடுத்துரைச்சிருக்கிறோம். இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருட காலம் தான் இருக்கு.
பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு. பிரதான கோரிக்கைகளை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். வெகு விரைவில் முதல்வர்கள்ட்ட பேசி அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரோம். அதற்கான அடுத்த அப்டேட்களை உங்களுக்கு விரைவாக கொடுக்கிறோம் அப்படின்றதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே அந்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் அப்படின்றது முதல்வர் அவர்களுடைய வாயிலாக நாங்க இதை நம்புறோம் அப்படின்றதை இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறோம். இந்த கூட்டம் இறுதியான கூட்டமாக இல்லாம ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறையாவது அமைச்சர் தலைமையில இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றால்தான், ஏன்னா இந்த பணிகள் எல்லாமே ஆட்டோமீட்டர் கட்டணம், அக்ரிகேட்டர், இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் கமிஷன் முடிச்சிட்டாங்க, அரசுக்கு போயிடுச்சு. அப்ப அமைச்சர் தான் இங்க உட்கார்ந்து இந்த மாதிரி எங்களுடைய கருத்துக்களை கேட்கும் போது இந்த விஷயங்களை விரைவுபடுத்தி முடித்துக் கொடுப்பதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க முடியும் என்பதற்காக தான் சொல்லியிருக்கோம். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கூட்டங்கள் நடைபெறணும் அப்படின்றதை விருப்பத்தை தெரிவிச்சிருக்கோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இனியுமாவது காலம் தாழ்த்தாமல் இந்த ஆட்டோ மீட்டர் கட்டண உயர்வை உடனடியாக அமல்படுத்தணும். இப்ப அந்த மீட்டர் கட்டணத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணா என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. எப்படி வந்து ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. நாங்க தெளிவா சொன்னோம். இப்ப ஓலா, ஊபர் எந்த ஆப் இருந்தாலும் அந்த ஆப்ல பயணிகளை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பா தான் இருக்கணும். அந்த பிளேஸுக்கு போயிட்டா நீங்க மீட்டர் கட்டணத்தை மாத்திட்டா நாங்க மீட்டரை போட்டு அங்கிருந்து மீட்டர் கட்டணத்தை பயணிகள்ட்ட வாங்கிட்டு போறோம். அப்போ ஒரு நிறுவனம் என்ன பண்ணக்கூடாது, இது வரைக்கும் அனுமதி இல்லை. ஒரு நிறுவனம் இவ்வளவு ஃபேர் காட்டுறதுக்கோ இல்ல வாங்குறதுக்கோ அனுமதி இல்ல, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இல்ல. அப்ப நாங்க நீங்க எங்க பயணிகள் இருக்கிறாங்கோ அங்க பயணிகள் இருக்கிறாங்கன்றதை காட்டுங்க. நாங்க அங்க போயிட்டு மீட்டர் ஆன் பண்ணி மீட்டர்ல என்ன கட்டணம் வருதோ வாங்கிட்டு போயிடுறோம். அப்ப எங்கேயுமே பிரச்சனை இருக்காது. அதனால இந்த மீட்டரை ஃபாலோ பண்றதுக்கு தமிழக ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதை ஃபாலோ பண்ணாத மீது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், தொழிற்சங்கங்கள் அதில் மறுப்பு தெரிவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஆட்டோ மீட்டர் கட்டணம் நாங்கள் ஐம்பது இருபத்தஞ்சு கேட்டிருக்கிறோம். தமிழக அரசு பயணிகள்கிட்ட கருத்துக்களை ஏற்கனவே கேட்டுட்டாங்க. நீங்கள் என்ன கட்டணத்தை நீங்கள் உடனடியாக அமல்படுத்தினாலும் தமிழக அரசிற்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த கட்டணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நிறைய சஜஷன் சொல்லியிருக்கிறோம். ஐம்பது இருபத்தஞ்சு எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா நீங்க அதை பார்த்து சரி பண்ணி என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க இமீடியட்டா அப்படின்றத நாங்க சொல்லியிருக்கோம். என்ன கொடுக்குறீங்களோ தமிழக அரசுக்கு நன்றி சொல்லி ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பைக் டாக்ஸி விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, தெளிவா சொல்லிட்டோம். அதை முறைப்படுத்துங்க. மத்திய அரசு பல்வேறு வழிகாட்டுதல் இருக்கு, முறைப்படுத்துங்க. நாங்க ஒண்ணு தடை பண்ணுங்கன்னு யாருமே கேட்கலைங்க. சரி, முடியாதா முறைப்படுத்திடுங்க. முறைப்படுத்திட்டா மஞ்சள் போர்டு கொடுத்துருவாங்க. இப்ப நாங்க கட்டுற மாதிரி அவங்க எஃப்சி கட்டுவாங்க, இன்சூரன்ஸ் கட்டுவாங்க, அதுல பயணிகள் பாதுகாப்பு இருக்கும், பயணிகளுக்கு இன்சூரன்ஸ் இருக்கும். அதனால நாங்க தெளிவா சொல்லிட்டோம், அதை முறைப்படுத்துங்க. அதை முறைப்படுத்த வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. முறைப்படுத்தாத வரைக்கும் இந்த வெள்ளை போர்டை போட்டு ஓட்டுறதுக்கு அனுமதிக்க முடியாது. அதற்கு உரிய நடவடிக்கை எடுங்கன்ற சொல்லியிருக்கோம். அதுக்கு ஏற்கனவே அபராதங்கள் விதிச்சுட்டு இருக்காங்க. இந்த பர்மிட் இல்லைன்ற கேட்டகரியில ஒரு அபராதம் விதிப்பாங்க, அதையும் விதிக்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கோம். நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு புது நம்பிக்கை ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கு பிறந்திருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. ஜாகிர் ஹுசைன், தலைவர், ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு. ஓகே, ம் அப்படியே காட்டுங்க தலைவா.